அயனிங் தொழிலில் அதிக அளவில் ஆர்டர்கள் பெற புதிய செயலியை அறிமுகம் செய்து சலவை தொழிலை நவீனமாக்கும் முயற்சியில் வெற்றி பெற்றவர் நெகிழ்ச்சி. கோவை ராமநாதபுரம் பகுதியில் டாக்டர் ஃபேப்ரிக் என்ற நிறுவனம் இயங்கி வருகின்றது. இதன் உரிமையாளரான ஆனந்த் ஆர்வமுடன் புதுமையான கண்டுபிடிப்புகளில் அசத்தி வருகின்றார். இஸ்திரி பெட்டியில் துணிகளை இஸ்திரி செய்யும் தொழிலாளர்கள் படும் இன்னல்களை போக்கும் வகையிலும், மரம் வெட்டப்படுவதனை தடுத்து தணல் கரியின்றி இஸ்திரி செய்யும் வகையிலும் தொழில்நுட்ப வசதியுடன் கூடிய நவீன அயனிங் மிஷின் ஒன்றை வடிவமைத்துள்ளார். நீராவி மற்றும் வெப்ப காற்று மூலம் இயங்கும் இந்த மிஷினுக்கு doctor fabric automatic ironing and folding என பெயரிட்டுள்ளார். ஒரு சட்டை இஸ்திரி செய்ய 1 நிமிடமும், பேண்ட் இஸ்திரி செய்ய 45 நொடிகளும், வேஷ்டி சேலைகளுக்கு 3 நிமிடம் மட்டுமே செலவிட்டால் போதுமானது. ஆட்டோமேட்டிக் முறையில் ஆடைகள் மடித்தும் தரப்படுவதினாலும் ஆடைகளை இஸ்திரி செய்வது எளிமையாக்கி இருக்கின்றார். இந்த மிஷின் 195 நாடுகளில் பப்ளிஷ் செய்யப்பட்டு பலரது கவனத்தையும் தற்போது ஈர்த்து வருகின்றது. இந்த நிலையில் இதில் அடுத்த முயற்சியாக அயனிங் ஆர்டர்களை பெற செயலி ஒன்றையை அறிமுகம் செய்துள்ளார். டாக்டர் ஸ்ட்ரீம் அயன் என்ற இந்த செயலியை பிளே ஸ்டோரில் டவுன்லோடு செய்து பயன்படுத்தும் வசதியும் செய்துள்ளார். இதில் instant ironing, aroma ironing, general ironing, iron and home என்ற 4 ஆப்ஷன்களுடன் ஆடைகள் தயாராகும் நிலையிலும் வடிவமைத்துள்ளார். இந்த தொழிலை நவீனமயமாக்கும் முயற்சியில் இறங்கியிருப்பதாகவும் ஆனந்த் தெரிவித்துள்ளார்.
நான் doctor fabric automatic ironing and folding machine கம்பெனியிலிருந்து பேசுகிறேன். ஸோ இப்போ டாக்டர் ஃபேப்ரிக்குங்கிற இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சுலபமாக எவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு அயனிங் வந்துட்டு பண்ணலாம் அப்படிங்கிறத பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அயனிங்கோட எப்படி இதை வந்துட்டு ஆப் மூலிமா கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக டாக்டர் ஸ்டீம் அயன் அப்படிங்கிற ஆப்பை வந்துட்டு இப்போ கிரியேட் பண்ணியிருக்கோம் சார். ஸோ அது வந்து இன்னும் சிம்பிளிஃபை பண்ணுது. மக்கள் வந்து இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த துணியாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்துட்டு சமையலுக்கு தேவையான இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் வந்துட்டு ஆர்டர் பண்ணுறாங்க. ஏன்னா உங்களுக்கு டைம் கிடைக்கிறதில்ல. ஸோ சிம்பிளிஃபைடாக இந்த அயனிங்கையும் வந்துட்டு எப்படி வந்துட்டு ஆப் மூலியமாக கொண்டு போகிறத வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ டாக்டர் ஸ்டீம் அயன்கிற ஆப்பில் வந்துட்டு உங்களுக்கு அதுலேயே ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எப்படி இப்படி இருக்கணும், அதில் வந்து 4 டைப் ஆஃப் ப்ராடக்ட் நம்ம வந்து கொண்டு போயிருக்கோம். Normal ironing, aroma ironing, instant ironing, iron at home. So normal அயனிங்னா 24 ஹவர்ஸ்க்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு துணி அயன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து டெலிவரியும் கொடுத்துருவாங்க. பிக்கப்பும் வந்து உங்கள் வீட்டிலேருந்து பிக் பண்ணிவிட்டு டெலிவரி, அதுலேயே டைமிங் ஸ்லாட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். எந்த டைமில் வேணும், எந்த டைமில் வந்துட்டு உங்களுக்கு திருப்பி டெலிவரி பண்ணணும் அப்படிங்கிறதும் இருக்குது.
இன்ஸ்டன்ட் அயனிங்னா 30 மினிட்ஸ்க்குள்ளே வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு அயன் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ அது வந்து இன்ஸ்டன்ட் அயனிங். நிறைய பேத்துக்கு வந்துட்டு உடனே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்காக அந்த இன்ஸ்டன்ட் அயனிங்கும் பண்ணியிருக்கோம். அரோமா அயனிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போது ஒரு கோயிலுக்குள்ளே போகிறோம் அப்படின்னாலே நம்மளுக்கு அந்த பாசிட்டிவ் வைப் வந்து அதோட ஸ்மெல், அந்த ஃப்ராக்ரன்ஸ்னால தான் நம்மளுக்கு வந்துட்டு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுது. சேம் அதே கான்செப்டில் நம்ம வந்து ரோஸ்மேரி கெமிமி ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எசென்ஷியல் ஆயிலில் வந்துட்டு நம்ம இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு அவங்களோட கிளாத்தில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஸோ அந்த ஃப்ராக்ரன்ஸ் மூலிமா அவங்களுக்கு மைண்டு ரெஃப்ரெஷ் ஆகுது, பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது. ஸோ வந்து ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்துட்டு அந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து கொடுக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அயன் அட் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் அயன் பண்ணுறதுக்கு கடையில் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அயன் பண்ணுறதுக்கும் டைம் இருக்காது. ஸோ அவங்க வீட்டுக்கே போய் நாங்கள் அயனும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி 4 வகையான ஆப்பை வந்துட்டு இந்த டாக்டர் ஸ்டீம் அயனுங்கிற ஆப்பில் வந்துட்டு நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம்.
நார்மல் ரேட்டுக்கும்
சார் டிஃப்ரென்ஸ் பிக்கப் அண்ட் டெலிவரிக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம சார்ஜ் பண்ணுறது கிடையாது. சேம் அதே இது நார்மலாக எப்படி வந்துட்டு இப்போ கோல் அயனிங் பண்ணுறாங்க, அவங்க என்ன சார்ஜ் பண்ணுறாங்களோ சேம் அதே ரேட்டில் வந்துட்டு நம்ம இந்த ஆப்லேயும் வந்துட்டு நம்ம சார்ஜ் பண்ணுறோங்க சார்.
இதுக்கு முன்னாடி யாராவது அந்த மாதிரி பண்ணிருக்கீங்க?
சார் இது வரைக்கும் வந்துட்டு அயனிங்காக ஒரு ஆப் வந்து கண்டே பிடிக்கலைங்க சார். அந்த ஆப்பில் நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இதை லான்ச் பண்ணியிருக்கோம்.
என்ன ரீசன் சார்?
சார் சிம்பிளிஃபை இப்போ என்னன்னா மக்களுக்கு வந்து டைம் கிடையாது, கொண்டு போய் கொடுக்கறக்கோ இல்லை மறுபடியும் வாங்கிட்டு வர்றதுக்கோ டைமிங் இல்லை. அதனால தான் இப்போ ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைன்லயே போயிடுச்சு. இப்போ நகையாக இருந்தாலுமே ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. இதை வந்து நம்ம எப்படி துணிங்களுக்கு வந்து இது வந்து அத்தியாவசியமான பொருள், டெய்லி வந்து நம்ம யூஸ் பண்ணுற துணிகளை வந்துட்டு சீக்கிரமாக கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துறதுக்காக இந்த ஆப்பை வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம்.
இதோட பயன் என்ன?
ஸ்டீம் அயனிங் பார்த்தீங்கன்னா இப்போ மரத்தை யூஸ் பண்ணி தான் வந்துட்டு இப்போ கோல் அயனிங்லாம் பண்ணுறாங்க. இப்போ அதை வந்து மரத்தை கட் பண்ணுறாங்க, அது போக பொல்யூஷன், ஸ்மோக்னால பொல்யூஷன் வருது. இது ரெண்டையும் வந்து தடுக்கிறதுக்கு வந்துட்டு நம்ம வெப்பத்துலையும் அப்புறம் வந்து ஏர் ஹீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஏர் ஹீட்டர்லையும் வந்துட்டு நம்ம அயன் பண்ணி கொடுக்குறாங்க சார்.